தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், எங்கள் அம்மா சமையலுக்கு வாழைக்காய் கேட்டாங்க ஒரு ரெண்டு மூணு. மேலே ஏறாமல் பறிப்போம்னு சொல்லிட்டு வாவ், டூ பீஸ் விழுந்துருச்சு. இது கம்பியாலே பறிச்சிடும் நான். பாருங்கள், அன்னைக்கு ஒரு நாள் அப்படி தான் பறித்தேன். சேம் மெத்தட் தெரியுதுங்களா? அதை வந்து பார்த்து அந்த இதில் விட்டுட்டோம்னா அவ்வளோதான். பாருங்க, விழுந்துச்சா? அழுக்காய் விழுந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். போய் எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, நாலு காய். இதுவும் வந்து பாதி காய் தான், இன்னும் பழுக்கிற அளவுக்குலாம் வரல. நாலு காய் பறிச்சாச்சு. ஆனால் எங்கள் அம்மா கேட்டது ரெண்டு தான். நான் ஆக்சுவலி அடிஷ்னலாக ஒன்றே ஒன்று பர்மிஷன் கேட்டேன். ஆனால் இது அப்படி ஜோடியாக விழுந்துருச்சு. பாருங்கள், தோட்டத்தெல்லாம் கழித்து விட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி இந்த இடமெல்லாம் இருட்டாக இருந்துக்கிட்டு ஒரு கருவேப்பிலை சமையலுக்கு பறிக்கிறதுக்கு இல்லை. இதே பாருங்கள், அதான் மூணே மூணு முருங்கைக்காய் வச்சுருக்கு என் வீட்டு முருங்கை மரம். இதை கழித்து விட்டு இந்த வெயில் படுறதுனால சரி இன்றைக்கி வந்தது வந்துட்டோம். சாம்பாரும் வாழைக்காய் வறுவலும் செய்யணும்னு சொன்னிச்சு எங்கள் அம்மா. சரி, கொஞ்சம் கருவேப்பிலை உடச்சிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். கருவேப்பிலை உடச்சாச்சு, வாழைக்காயும் பறிச்சாச்சு. இப்போ பாருங்கள், பார்த்துட்டிங்களா? இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் அந்த பச்சை மிளகா செடிக்கிட்ட வந்திருக்கேன் நான். இது என்னென்னா, இது வச்சு ஒரு வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இவ்வளவு நாள் இது காய்க்கவே இல்லை. என்ன எவ்வளோ எருவெலாம் போட்டு நான் அடடா நம்ம வச்சு காய்க்க மாட்டேங்குதே அப்படின்னு யோசித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து இப்போ தான் இதை வெயில் படுற மாதிரி எல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி விட்டதும் ஓரளவு காய்க்குது ஃப்ரெண்ட்ஸ். என் தலை உயரம், என்னோடய கழுத்து உயரத்துக்கு இருக்குது செடி. ஏ பாருங்க, போதும். அப்புறம் அப்புறம் பறிச்சு இன்றைய சமையலுக்கு பறிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கூட ஒரு அதிசயம் காட்டணும்னு நினச்சேன். இந்த இருங்க வரேன். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த அதிசயம். இங்கே பாருங்கள், எவ்வளோ முக்கு வச்சுருக்கு ரோஜா செடி. கொத்தாக வச்சுருக்கு, ஒரே கொத்து. ஒரு இருபது பூக்கிட்ட வச்சுருக்கு முக்கு. ஆனால் என்ன தெரியுங்களா, இந்த ஓணான் ஏறி ஏறி இது மேலே படுத்துக்கிட்டு இந்த முக்கெல்லாம் கடிச்சு கடிச்சு ஒரு பக்கம் பூக்குது, ஒரு பக்கம் பூக்கலை, ஒரு பக்கம் பூக்குது, ஒரு பக்கம் பூக்கலைன்னு என் வாழ்க்கை மாதிரியே ஆகிடுது. பூவெல்லாம் கோணி கோணிக்கிட்டு. இதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாருன்னா தெரிஞ்சதுன்னா. எங்கள் பப்பு கீழே இருந்தால் ஓணானை பிடிச்சிடறான்னு சொல்லிட்டு எல்லா ஓணானும் ஏறி செடியோட தலையில் உக்காந்துக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதான் இங்கே உள்ள பிரச்சனையே.
இந்த பூ கூட நாளைக்கு பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சும்மா கிடையாது. இங்கே பாருங்க, அவ்வளவு எருவு சாக்கு அது இதுன்னு எல்லாத்தையும் அள்ளி அந்த அதுக்கு தழை கிழன்னு எல்லாம் பாதாம் தழையெல்லாம் குப்பை தெருவுலேருந்து பொறுக்கியாந்து இதுக்கு போட்டு மூடிடுவேன். அதனால தான் அவ்வளோ நல்லா இருக்குது.